Karuppu ulundhu நம்ம உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு எல்லாருக்குமே தெரியும். அதில் பர்ஃபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் ulundhu நல்லா வாசனை வந்து கலர் மாற வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதுலேயே அரை கப் அளவு உடச்ச கடல வறுத்துக்கலாம். வாசனைக்காக அஞ்சு ஏலக்காய் சேர்த்துட்டு ஆறு எட்டு பேருக்கு மிக்சி ஜார் அரைச்சிக்கோங்க. எந்த கப்பில் ulundhu எடுத்தீங்களோ அதே கப்பில் வெல்லம் அரை கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போ வானலில் நெய் அரை கப் சேர்த்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச ulundhu சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா கலந்த பிறகு நம்ம காய்ச்சி வச்ச வெல்லத்தை நல்லா வடிகட்டி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு எட்டு நிமிஷம் கிட்ட நல்லா கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா கெட்டியாகி வரும். இந்த அளவுக்கு ஒட்டாம நல்லா திரண்டு வரும். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு பிளேட் அப்படி இல்லைன்னா பட்டர் ஷீட் மேலே லைட்டாக நெய் தடவிட்டு நம்ம செஞ்சு வச்ச ulundhu அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ரோல் பண்ணி விட்டுக்கோங்க. இல்லாட்டி பிளேட்ல போட்டு நல்லா ஷேப் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு டூ ஹவர்ஸ் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா செட் ஆகி வருவாங்க. ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து கட் பண்ணி பாருங்க. கட் பண்ணும் போது கத்தியில லைட்டாக எண்ணெய் தடவிட்டு பர்த்டே கேக் வெட்டுற மாதிரி பொறுமையாக வெட்டிங்கன்னா சூப்பராக வருவாங்க. அவ்வளோதான், பர்ஃபி சூப்பராக ரெடி ஆயிட்டாங்க. ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்க. Bye bye.